என்ன ஆச்சு விவேக் சாருக்கு? ஏன்னா ஒரு நாள் அப்படின்றது எல்லாமே டோட்டலா புரட்டி போட்டுருச்சு.
ம்.
என்ன நடந்தது?
சார் வேக்சினேஷன் போட்டாதான் அவங்க வெளியூர் ஷூட்டிங்க்கே போக முடியும். போடலாமா வேணாமாங்கிற கன்ஃபியூஷன்ல. ரெகுலரா வாக் பண்ணுவாங்க. மாடியில ஜிம் இருக்கு, ரெகுலரா ட்ரெட்மில்ல நடப்பாங்க, யோகா பண்ணுவாங்க.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அப்படியெல்லாம் இருக்கும்போது ஏன் இந்த மாதிரி ஆச்சுங்கிறதுக்கு சார் வந்து கிட்டத்தட்ட டூ மந்த்ஸ் சியாட்டல்லே இருந்தாங்க.
சியாட்டல். ஆ.
அப்பதான் ட்வின்ஸ் பிறந்திருந்தாங்க.
எல்லாரோடையும்
தனுஷா இருக்கட்டும், சிம்புவா இருக்கட்டும், பிரசாந்தா இருக்கட்டும், விஜய் சரா இருக்கட்டும், அஜித் சரா இருக்கட்டும், நான் பர்டிகுலரா யார் பேருமே சொல்ல முடியாது.
நீங்க பார்த்திபன் கனவு சொன்னதுனால கேட்கிறேன். சோ அதெல்லாம் ஆன் ஸ்கிரீன்ல பார்க்கும் உங்களுக்கு பொருத்தி பார்த்துப்பீங்களா?
ரொம்ப ஹிலேரியஸ்.
அவ்வளவு நினைச்சு பண்ணிருக்கிறாரா அப்படின்னு.
தேவதர்ஷினி உண்மையிலே கோவத்துல பார்க்கும்போது நீ எப்பவுமே என்னைய முறைச்சே பாக்குறதுனால இப்பவும் எனக்கு அப்படிதான் தெரியுதுன்பாங்க. பட் ஆக்சுவலா உண்மையிலே முறைச்சிட்டு தான்.
நான் கமல் சாரோட ஒரு படம் கூட பண்ணல. அந்த ரெக்கார்டை நான் இன்னும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அவரும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்காரு.
இது வரைக்கும் கமல் சார் நடிக்காத ரெக்கார்டை நானும் மெயின்டைன் பண்றேன், அவரும் மெயின்டைன் பண்றாரு அப்படின்னு அது கமல் சாரே விழுந்து விழுந்து சிரிச்சிருப்பாங்க.
ஆமா. ஆஹ்
அதை பார்க்கும்போது மொத்த அரங்கமே சிரிச்சிருக்கும்.
எங்க மேரேஜுக்கு ஃபர்ஸ்ட் வந்த கெஸ்ட் வந்து கமல் சார் தான்.
ஆனா இந்தியன் டூல கமல் சாரோட நடிக்க போறோம் அப்படின்ற ஒரு ட்ரீம் நடக்குது இப்ப விவேக் சாரோட மறைவு தியேட்டர்ல பார்க்கும்போது.
ம். ஆக்சுவலா உண்மை என்னன்னா,
டபுள் மீனிங் டைலாக்ஸும் அவரோட காமெடிஸ்ல இருந்திருக்கு.
ம்.
என்னைக்காவது நீங்க எங்க கொஞ்சம் குறைச்சிக்கலாமே அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா என்னைக்காவது அவர்கிட்ட? உங்களுக்கு விவேக் சார் வந்து நல்ல கணவரா நல்ல நண்பரா?
என் குழந்தைகளுக்கு எனக்கு
ஒவ்வொரு வெளிச்சத்திற்கும் ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம்.
சாரோடைய அந்த திடீர் மறைவு அப்படின்றது வந்து அது கோவிட் சமயத்துல மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்பட்டுச்சு தமிழ்நாட்டுல முழுக்கவே.
ம்.
நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசினாங்க. அப்ப நீங்க ஒரு விளக்கம் கொடுத்தீங்க வந்து எல்லாரும் முன்னாடியுமே.
ம்.
பட் இருந்தாலும் என்ன ஆச்சு விவேக் சாருக்கு? ஏன்னா ஒரு நாள் அப்படின்றது எல்லாமே டோட்டலா புரட்டி போட்டுருச்சு.
ம்.
என்ன நடந்தது? அதை நீங்க பகிர்ந்தா நல்லா இருக்கும்.
அந்த டைம்ல வந்து மக்கள் ரொம்ப ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல இருந்தாங்க. புதுசு புதுசா ஏதோ தடுப்பூசிகள் வருது, இதை போடலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எல்லாருக்குமே ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு.
ஒரு பதட்ட நிலையிலே இருந்தாங்க. ஆமா, என்ன
சாருக்குமே அந்த கன்ஃபியூஷன் இருந்துச்சு. சாருமே நிறைய பேர்கிட்ட கேட்டாங்க, இந்த இன்ஜெக்ஷன் வேக்சினேஷன் போடலாமா அப்படின்னு. சார் சுத்தி இருக்கிற நிறைய பேர் நாங்கெல்லாம் போட்டுக்கிட்டோம் சார் அப்படின்னாங்க. சார் வந்து அடுத்து வெளியூருக்கெல்லாம் ஷூட்டிங் போற ஒரு சூழ்நிலையில இருந்தாங்க. அந்த டைம்ல ஏர்போர்ட்ல எல்லாம் அதெல்லாம் ரொம்ப செக்கிங் இருந்துச்சு.
ஆமா.
வேக்சினேஷன் போடாதவங்க ஃபிளைட்ல போக முடியாது அப்படிங்கையில சார் வேக்சினேஷன் போட்டாதான் அவங்க வெளியூர் ஷூட்டிங்க்கே போக முடியும். இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டு தடவை அப்படியே தட்டி போயிடுச்சு, போடலாமா வேணாமாங்கிற கன்ஃபியூஷன்ல. மூணாவது தடவை சரி ஓகே நம்ம போகும்போது அப்ப வந்து எப்படின்னா சுகாதாரத்துறை கலெக்டர் ராதாகிருஷ்ணன், ப்ரெஸ் எல்லாருமே வந்தாங்க.
ம், ராதாகிருஷ்ணன்.
அதாவது மக்கள் வந்து அவரே போட்டிருக்காரு, அப்ப நம்மளும் போட்டுக்கணும், இது நிச்சயமா நல்லதுதான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வருங்கிறதுக்காக தான் சார் எல்லாரும் முன்னாடியுமே அந்த வேக்சினேஷன் போட்டுக்கிட்டாங்க.
ஒரு விரிப்பு. ஆமா, ஆமா.
பட்டு இந்த மாதிரி நெக்ஸ்ட் டே இப்படி ஆயிடுச்சு. அது என்ன ரீசன்னு எனக்கு தெரியல. ஏன்னா சார் அளவுக்கு ஹெல்த் கான்ஷியஸா யாருமே இருக்க முடியாது.
கோவிட் டைம்ல அந்த லாக்டவுன் பீரியட்ல கூட அவங்க வந்து நம்ம நகர் எங்க நகர்ல வந்து வாக்கிங்க்கு நல்ல ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. ரெகுலரா வாக் பண்ணுவாங்க. மாடியில ஜிம் இருக்கு. ரெகுலரா ட்ரெட்மில்ல நடப்பாங்க, யோகா பண்ணுவாங்க.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அப்படியெல்லாம் இருக்கும்போது ஏன் இந்த மாதிரி ஆச்சுங்கிறதுக்கு இது எனக்கே எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல எதனால அப்படி ஆச்சுன்னு. அண்ட் சாருக்கு இப்படி ஆனதுக்கு அப்புறம் நிறைய பேர் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க.
விவேக் சார் வந்து ரொம்ப ஆரோக்கியமான ஒருத்தர். தொடர்ந்து இந்த மாரி உடம்பு ரொம்ப பார்த்துக்கிறவரு.
ம். ம். ம்.
இந்த வயது அந்த வயது தெரியாது அவருக்கு பார்த்தா. ஏன்னா பல பேருக்கு ஆச்சரியமா இருந்தது.
ம்.
அறுபது வயது ஆயிருச்சு அவருக்கு அப்படின்றதே பல பேருக்கு ஆச்சரியமா இருந்தது.
ம். ம். ஐம்பத்தி ஒன்பது வயசு.
ஐம்பத்தொன்பது வயது அவருக்கு.
ம்.
ஸோ அதுவே தெரியாம நிறைய பேருக்கு ஆச்சரியமா இருந்தது. இதை சுத்தி நிறைய கதைகள் இருந்தது வந்துட்டு, ஏன்னா அதுக்கு நீங்க விளக்கம் கொடுத்தா கரெக்டா இருக்கும்ன்றதுனால தான் அதை கேட்டேன் நான்.
ம்.
சரியான ஒரு காரணம் இன்னுமே உங்களுக்குமே வ- புலன்படல.
எனக்கு தெரியல. எல்லாரும் தான் வேக்சினேஷன் போட்டாங்க.
ஆமா, ஆமா.
வேக்சினேஷன் ரீசன்னு நம்ம எப்படி சொல்லிட முடியும்?
உங்களுக்கு விவேக் சார் வந்து நல்ல கணவரா, நல்ல நண்பரா?
என் குழந்தைகளுக்கு எனக்கு எங்களை நல்லபடியா பாத்துக்கிறதுல அவர் ஒரு நல்ல கணவர். அவருக்கு தேவையான சில ஒப்பீனியன்ஸ் எல்லாம் என்கிட்ட கேட்கும்போது, நான் அவர்கிட்ட சில சஜஷன்ஸ் கேட்கும்போது ஒரு நல்ல நண்பர்.
நல்ல நண்பர்.
ஆமா.
ஸோ உங்ககிட்ட அப்ப பொதுவா தன்னோட படங்கள் எல்லாத்த பத்தியும் டிஸ்கஸ் பண்ணுவாரு வந்து.
ஆ கேட்பாரு, நிச்சயமா கேட்பாரு, கண்டிப்பா.
ஓ! அ நடிக்கிறதுக்கு முன்னாடியுமே இப்ப ஒரு கதையை இப்ப பெரிய படங்கள் நிறைய பெரிய படங்கள் பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி அவங்க.
அதாவது அவங்க அவங்களுடைய டிஸ்கஷன் டீமோட என்னதான் பேசினாலும், இன்னைக்கு நாங்க இதுதான் பேசணும், அதுல ஃபைனலா நாங்க இதான் முடிவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கறத சாப்பிடும்போது என்கிட்ட கண்டிப்பா சொல்லுவாங்க.
ஓ! வந்து சொல்லுவாங்க.
அதுல நான் வந்து நிறைய விஷயங்களை சரி சரின்னு கேட்டுப்பேன். சில இது ஏதாவது ஒண்ணு நான் சொல்லும் போது உடனே அதை வந்து அங்கே சொல்லுவாங்க.
ஏத்துக்கிறாங்க. ஓ!
டிஸ்கஷன் பண்ண ஹோம் டிபார்ட்மெண்ட்ல இருந்து இப்படி ஒரு ஆமா ஹோம் டிபார்ட்மெண்ட்ல இருந்து இப்படி ஒரு சஜஷன் வந்திருக்குதுப்பா அப்படின்பாங்க.
<laughs> அப்படி சொல்ல. ஓ!
ஏன்னா அந்த ஐடியா அவங்களுக்கே பிடிச்சிருக்கும், அதனால அப்படி அதை அங்கே சொல்லுவாங்க.
பிள்ளைகளை பார்த்துக்கிறது என்ன பார்த்துக்கும் போது நல்ல கணவரா இருப்பாரு. இந்த மாதிரி விஷயங்கள்ல பகிரும்போது நல்ல நண்பரா இருப்பாருன்னு.
ம்.
பசங்களுக்கு வரும்போது சொல்றேன்.
ம்.
ஒரு ஒரு அப்பாவா வந்து எந்த அளவுக்கு அவங்களுக்கு நேரம் புரியுது.
ஆ பசங்களுக்கு வந்து சில நாள் அவரே வந்து நான் வந்து போராடிட்டு இருப்பேன் பசங்களை ஏதாவது ஒண்ணு மனப்பாடம் பண்றதுக்கு.
அவர் மிக ஓ! சொல்லிக் கொடுக்கும்போது.
வருவாரு, என்ன இங்க பிரச்சனை அப்படின்பாரு. ஏங்க இந்த பாருங்க, இதை படிக்கிறதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுது, இவ்வளவுதானே, புக் எடுத்துட்டு என் ரூமுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல பிள்ளை அதை நல்லா தெளிவா படிச்சு கொண்டு வந்து என்கிட்ட ஒப்பிச்சுட்டு போயிடும்.
ஓ!
அந்த மாதிரி.
முடிச்சிருவாரு.
ஆமா, அதே மாதிரி பிள்ளைங்க பெரிய கிளாஸ் போக போக பிராக்டிகல்ஸ்ல அவ்வளோ அழகா வரைஞ்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இன்செக்ட் எல்லாம் அப்படி ஒரு டீட்டெயிலிங்ல அவங்க வரைஞ்சு கொடுப்பாங்க. இவ்வளோ நல்ல ஆர்டிஸ்டா இருக்காருன்னு நான் எனக்கே ஆச்சரியமா இருக்கும்.
அட்ரஸ்.
அப்ப பிள்ளைங்கள்ட்ட சொல்வாரா, டே எனக்கு டைம் இல்லடா, இல்லாட்டி நான் உங்களுக்கு இன்னும் நிறைய ஹெல்ப் பண்ணுவேன்டா அப்படியெல்லாம் சொல்லுவாரு.
rajini சாரோட சிவாஜி படமாகட்டும், இல்ல அந்நியன் படமாகட்டும், தில்லு, தூளு, ரன்னு நிறைய படங்கள், பேரழகன், ஏகப்பட்ட படங்கள் நடிக்காத ஆட்களே கிடையாது அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
அந்த காலகட்டம் எப்படி இருந்தது உங்களுக்கு? ரொம்ப பிஸியஸ்ட் ஆக்டரா இருந்த காலகட்டம்.
ஆமா, ரொம்ப பரபரப்பா தான் இருக்கும். சார் வீட்டுல இருக்கிறதே ரொம்ப அபூர்வமா இருக்கும். ஷூட்டிங்லேயே தான் எப்பவுமே இருப்பாங்க. இங்க சிட்டில ஷூட்டிங் நடக்குதுன்னா வீட்டுக்கு வந்துருவாங்க, லஞ்சுக்கு வீட்டுக்கு வந்துருவாங்க, ஷூட்டிங் முடிச்சு வீட்டுக்கு வந்துருவாங்க. அவுட்டோர்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சிவாஜி ஷூட்டிங் இங்க லீ மெரிடியன்ல நடக்கும் போதெல்லாம் எங்க ரெண்டாவது பொண்ணு தேஜுவை கூப்பிட்டுப்பாங்க அங்க.
ஓ!
அப்படி இவங்களும் rajini சாருமே ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க.
அப்படியா?
ஆமா ஆமா.
உங்க ரெண்டாவது பொண்ணு rajini சாரும். ஓகே.
ஸோ ஒரு நாலஞ்சு நாள் ஷூட்டிங் ஆகும். இன்னைக்கு தேஜு வரலாமே ஷூட்டிங்க்கு அப்படின்பாங்க.
அவரு அவரே கேட்பாரு.
ஆமா.
ஓகே.
அப்படி ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்பாங்க, சாப்பிட்டுட்டு ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க. அப்படியெல்லாம் இருக்கும். மற்றபடி அவுட்டோர் ஷூட்டிங் போகும்போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாமா.
நாங்கள் அப்போ பிள்ளைங்க அதுங்க பாட்டுக்கு ஸ்கூல் படிப்பு அந்த வேலைகளை பார்க்கும். நான் அவங்கள டியூஷன் கூட்டிகிட்டு போகிறது, அப்படி வீ- வீட்டை கவனிக்கிறது, அந்த வேலைகளை நான் பார்த்தேன்.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம் அவர் நடிச்சதுல நெறைய நீங்க நெறைய இல்ல டக்குனு ஏன்னா அப்பா!
நிறைய இருக்கு. எனக்கு பார்த்திபன் கனவு ரொம்ப பிடிக்கும். அந்த படத்துக்கு ஸ்டேட் அவார்ட் கொடுத்தாங்க.
ஸ்டேட் அவார்ட் கிடைச்சது. ஆமா.
Sivaji all time favourite. இன்னும் நிறைய படங்கள் இருக்குது, என்னால அது சொல்லவே முடியாது, அவ்வளோ படங்கள் இருக்கு.
இப்ப நீங்க பார்த்திபன் கனவுன்னு சொல்லும்போது, ஒரு கணவன் மனைவி ஏன்னா அது தேவதர்ஷினி மேம் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க.
ஆ. ஆமா.
எ அவங்களுக்கு அப்பதான் கல்யாணம் ஆன புதுசுன்னு சொன்னாங்க. நான் அந்த படம் நடிக்கும்போது நான் கல்யாணம் ஆகிட்டு இம்மீடியட்டா ஷூட்டிங் போய் நடிச்சேன் நானு.
ம். ம்.
எனக்கு வந்து அது வந்து அப்படியே கம்ப்ளீட்டா வித்தியாசமான ஒரு படமா இருந்துச்சுன்னாங்க.
ஆமா.
உங்களுக்கு அந்த படம் பார்க்கும் ஏன்னா சார் பொதுவா இந்த மாதிரி கணவன் மனைவியா நடிக்கும்போது நெறைய படங்கள் நடிச்சிருக்காங்க அந்த மாரி. நீங்க பார்த்திபன் கனவு சொன்னதுனால கேட்கிறேன். சோ அதெல்லாம் ஆன் ஸ்கிரீன்ல பார்க்கும் உங்களுக்கு நீங்க பொருத்தி பாத் பொருத்தி பார்த்துப்பீங்களா?
ரொம்ப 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 ஹிலேரியஸ். ஆமா.
நம்மள நினைச்சு பண்ணியிருக்காரா?
ரொம்ப சிரிப்பா
நம்மள நினைச்சு பண்ணியிருக்காரா அப்படின்னு.
அப்படி இல்ல, பட் ரொம்ப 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 சிரிப்பா இருக்கும்.
ஆ.
தேவதர்ஷினி உண்மையிலேயே கோவத்துல பார்க்கும்போது நீ எப்பவுமே என்னைய முறைச்சே பாக்குறதுனால இப்பவும் எனக்கு அப்படிதான் தெரியுதுன்பாங்க. பட் ஆக்சுவலா உண்மையிலேயே முறைச்சிட்டு தான் இருப்பாங்க அந்த கேரக்டர்.
ஆமா. அ.
ஸோ ரொம்ப சிரிப்பா தான் இருந்துச்சு.
படத்துல வந்து மனைவி ஏதாவது சொல்றாங்கன்னா, நம்மள நினைச்சு தான் எழுதியிருக்காரோ அந்த வசனத்த அப்படின்னு. அந்த மாரி நீங்க எப்ப கேட்டிருக்கீங்களா அவர்கிட்ட வீட்ல?
இல்லைங்க, அந்த மாதிரி ஆக்சுவலா எனக்கு அந்த மாதிரி எப்பவும் தோணுனது இல்ல.
அந்த மாரிலாம் கேட்டது இல்ல. தோணுனதே இல்ல. அது சினிமா சினிமாவா பார்த்து ரசிச்சுட்டு விட்டுருவீங்க நீங்க.
ஆமா ஆமா.
அத பத்தி பெருசா
அந்த கேரக்டர், அந்த ஹஸ்பண்ட், அந்த ஒய்ஃப், அப்படிதான் என்ன நான் சினிமால பாக்குறேன்.
அவர் நெறைய கதாநாயகர்களோட நடிச்சதுனால, உங்களுக்கு எந்த கூட்டணி ரொம்ப புடிக்கும் அவரு இவங்களோட பார்க்கும்போது? ஏன்னா எல்லா நடிகர்களோடையுமே நடிச்சிருக்காங்க. எல்லாமே ரொம்ப பாப்புலராவும் இருந்திருக்கு.
ம்.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஒரு பேர் இந்த ஹீரோவோட அவர் நடிச்ச படங்கள் ரொம்ப எனக்கு
அப்படியும் நான் யாரையுமே பர்டிகுலரா சொல்லவே முடியாது.
சொல்ல ஓகே.
எல்லாரோடையுமே அவர் ரொம்ப சூப்பராகவே அவங்க நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ். பிரபு சார் கூட அவர் பண்ணாத காமெடி கிடையாது.
பட்ஜெட் பத்மநாபன், மிடில் கிளாஸ் மாதவன்லாம் வந்துட்டு
ஆ ஆமா. ஆ rajini சார் சிவாஜில அவ்வளோ சூப்பரா பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி young heroes யார், தனுஷா இருக்கட்டும், சிம்புவா இருக்கட்டும், பிரசாந்தா இருக்கட்டும், அஹ் we- Vijay சாரா இருக்கட்டும், அஜித் சாரா இருக்கட்டும், நான் பர்டிகுலரா யார் பேருமே சொல்ல முடியாது.
Vijay sir, Ajith sir எல்லாரோடையும்.
எல்லாருமே ரொம்ப கம்ஃபர்டபுளா அவங்க சார் அவங்களும் நடிச்சு.
ஏன்னா ஏன்னா யார் எடுத்தாலுமே லிஸ்ட் பெருசு.
ஆமா.
எல்லார்கிட்டயுமே அந்த அவர் பண்ண எல்லா படங்களுமே மிகப்பெரிய வரவேற்பு இல்லையா?
ஆ கண்டிப்பா.
சார் அவங்க சொல்லுவாங்களே, எனக்கு ரொம்ப மனசுக்கு நெருக்கமான படம் அப்படி உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்களா ஏதாவது?
சார் முந்நூறு படம் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாமா, ஆமா.
சார் வந்து ஒரு படத்தை இது என் மனசுக்கு ரொம்ப இதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
இல்ல, இல்ல. எப்பயாவது ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்து சொல்றேன். அப்படி ஒரு வந்து உங்களுக்கு நைட் இப்ப ஷூட் முடிச்சுட்டு வந்து நைட் வீட்ல பேசும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சும்மா. இது ரொம்ப மனசுக்கு
அந்த மாதிரி எவ்வளவோ இன்சிடென்ட்ஸ் இன்சிடென்ட்ஸ் இருக்குது.
ஏன்னா அவர் கதாநாயகன் நடிச்ச படங்கள் இப்ப பாலக்காட்டு மாதவன், வெள்ளை பூக்கள் அந்த படங்கள்லாம் சொன்னாரு.
ம். ம்.
நான் இந்த மாரி கூட கதாபாத்திரங்கள் பண்ண ரொம்ப ஆசைப்பட்டேன். அது ந நடக்குது எனக்கு இப்ப படங்கள் பார்க்கும்போது சொன்னாங்க. அந்த மாரி ஏன்னா அவரே அத பகிர்ந்திருக்கிறாரு. விவேக் சார் அப்படிலாம் ஒரு கிரே ஹேர்ஸ்லலாம் நம்ம பார்த்தது இல்ல.
ம். ம். ம்.
ஒரு மாரி சீரியஸான கேரக்டரா பார்த்தது இல்ல அந்த மாரிலாம்.
ம். ஆ.
சோ அது மாரி ஏதாவது உங்ககிட்ட ஷேர் பண்ணிருக்காரா?
ஆக்சுவலா அந்த படம் வெள்ளை பூக்கள் பண்றதுக்கு சார் வந்து கிட்டத்தட்ட டூ மந்த்ஸ் சியாட்டல்லே இருந்தாங்க.
சியாட்டல் ஆ.
அப்பதான் இவங்க ட்வின்ஸ் பிறந்திருந்தாங்க. ஸோ நான் இவங்கள வச்சுட்டு பிஸியா இருந்தேன். சார் டூ மந்த்ஸ் சாலிடா அங்கே இருந்தாங்க. அஹ் இதுங்களை நியூ பார்ன் பேபியா பார்த்துட்டு போனாங்க. வந்து பார்க்கும்போது இதுங்க four five months babies. So அந்த டைம்ல ஜஸ்ட் ஃபோன் பண்ணி டெய்லி என்ன பண்றீங்க, இந்த குழந்தைங்க எப்படி இருக்காங்க, இதுதான் பேசுவாங்க. ரொம்ப நேரம் ஒண்ணும் நாங்க பேசுறது இல்ல. ஸோ அதுக்கப்புறம் இங்க வந்ததுக்கப்புறம் படம் ஃபர்ஸ்ட் காப்பி பார்த்தாங்க, ப்ரிவியூ ஷோஸ் போட்டாங்க, அந்த மாதிரி தான் போச்சு. அந்த ஷூட்டிங்கை பத்தி எதுவும் என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணல.
பண்ணது. கமல் ஐம்பதுல வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. அ விவேக் சார் வந்து. அ இது வரைக்கும் கமல் சார் நடிக்காத ரெக்கார்ட நானும் மெயின்டெயின் பண்றேன், அவரும் மெயின்டெயின் பண்றாரு அப்படின்னு.
ஆமா.
அது கமல் சாரே விழுந்து விழுந்து சிரிச்சிருப்பாங்க அதை பார்க்கும்போது.
ஆ.
மொத்த அரங்கமே சிரிச்சிருக்கும். ஆனா அது வந்து அவர் ரொம்ப நாளா சொல்லிட்டே இருந்தாங்க, நாங்க நடிக்காமலே இருக்கணும்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனா இந்தியன் டூல அது ஒரு வழியா நடந்தது அது.
ம், ம்.
ஸோ அப்ப அது கமிட் ஆனும்போது, ஏன்னா அதுக்காக முடியெல்லாம் வெட்டிட்டு போலீஸ் ஒரு அந்த லுக்ல இருந்தார்.
ம், ம்.
காப்லாம் ரொம்ப ஷார்ட்டா, அது ரொம்ப நாள் கழிச்சு அப்படி பார்த்தோம் அவரை.
ஆமாமா, ஆமா. ம்.
உங்ககிட்ட அந்த சந்தோஷத்தை ஷேர் பண்ணாரா?
ஆக்சுவலா ஆமா, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க சார். இந்த மாதிரி கமல் சார் கூட நடிக்கிறேன் அப்படின்னு. அதுவும் சங்கர் சாருடைய படத்துல ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் அவ்வளோ பண்ணாங்க. டெய்லி போட்டிங் போய் அதெல்லாம் ஆமா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆமா, ஆமா.
பட் ஆக்சுவலா சினிமால நடிக்கலையே தவிர கமல் சாருக்கும் சாருக்கும் ஒரு ரொம்ப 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 ஒரு ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது.
ஆஹா, ஆஹா.
எப்படின்னா எங்க மேரேஜுக்கு ஃபர்ஸ்ட் வந்த கெஸ்ட் வந்து கமல் சார் தான்.
ஓ!
ஆமா, சிக்ஸ் ஓ கிளாக் எங்களோட ரிசப்ஷன் ஸ்டார்ட் ஆகுதுன்னா கரெக்டா சிக்ஸ் ஓ கிளாக் எனக்கு ஞாபகம் இருக்கு. கமல் சார் ஒரு சந்தன கலர் ஜிப்பா போட்டுட்டு, ஆமா,
அப்பா ட்ரெஸ் முதற்கொண்டு ஞாபகம் வச்சிருக்கீங்க.
பொக்கே எடுத்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் ஆளா வந்தது அவங்க தான், கமல் சார் தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் கமல் சார் வந்து ஈசிஆர்ல அவங்க வீடு கட்டினாங்கல்ல, அந்த ஆஹ் முதல்ல அவங்க இங்க ஆழ்வார்பேட்டில இருந்தாங்க.
நீலாங்கரையில சொல்றீங்க நீங்க. ஆ.
அதுல இருந்து அவங்க அங்க மாறி போகும்போது சாரை வந்து ஃபோன் பண்ணி நீங்க என் வீட்டுக்கு வரணும், நான் ஒரு ஹவுஸ் வார்மிங் செரமனி வச்சிருக்கேன்னு சொன்னாங்க. அப்ப சார் போகும்போது அவர் கமல் சார் வந்து ரொம்ப சந்தோஷமா சாரை வரவேற்று, வாங்க விவேக் உங்களுக்கு வீட்டை ஃபுல்லா சுத்தி காமிக்கிறேன்னு சொல்லி, ஆமா ஃபுல்லா சாருக்கு எல்லாம் எலாபரேட்டா அவங்க வீட்டை எல்லாம் டிஸ்கிரைப் பண்ணி, ஸோ அந்த மாதிரி ஸ்க்ரீன்ல தான் அவங்க வந்து அவ்வளோ வருஷமா அவங்க நடிக்காம இருந்தாங்களே தவிர ஜென்ரலா அவங்க வந்து ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ஓ! சேராம இருந்தாங்க. சேராம. கமல் சாரோட நடிக்க போறோம் அப்படின்ற ஒரு ட்ரீம் நடக்குது இப்ப.
ம்.
ஆனா அதுக்கப்புறம் ஷூட்டிங் ஆரம்பிச்சு கோவிட் அப்படின்னு க- விவேக் சாரோட மறைவு.
ம்.
அந்த படம் வந்து ஒரு மூணு வருஷம் கழிச்சு இப்பதான் வந்து கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷம் ஆயிடுச்சு ஆரம்பிச்சு அந்த படம்.
ம், ம். ம்.
இப்போ போய் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு தியேட்டர்ல பார்க்கும்போது? லெஜெண்ட் படத்துலயும் அப்படிதான் சார் வந்து மறைவுக்கு பிறகு அது வந்தது.
ம்.
அது எப்படி இருந்துச்சு?
ஆக்சுவலா உண்மை என்னன்னா நான் படம் பார்க்கல.
ரெண்டு படமுமே அதை பார்க்கல.
பார்க்கல. எனக்கு பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. ஸோ நான் பார்க்கல. பட் சார் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அண்ட் நான் அந்த டைம்ல அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தேன். கோவிட் வந்துருச்சு, அப்புறம் கிரேன் ஏதோ இதாகி உடஞ்சி சில ஒர்க்கர்ஸ் எல்லாம் இதானதுனால ரொம்ப நாள் ஷூட்டிங்ஸ் ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க.
ஆமா, ஆமா. விபத்தாயிடுச்சு. ஆமா, ஆமா. ஒரு மூணு பேர் இறந்துட்டாங்க.
அதுக்கப்புறம் சார் திடீர்னு இப்படி ஆனாங்க. சங்கர் சார் அந்த டைம்லேயே ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, ஷூட்டிங்லாம் ஸ்டாப்.
ஆமா, ஆமா.
சாரும் இப்படி ஆனதும் அவங்களுக்கு ஒரு இன்னும் ஒரு பெரிய இடி தான். வந்து நின்னாங்க, எங்களை எல்லாம் பார்த்து தைரியமா இருங்க, தைரியமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அப்புறம் சொன்னாங்க, அவர் செஞ்ச புண்ணியம் இந்த குடும்பத்தை காப்பாற்றும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அது நான் அப்புறமா தான் கேமரால பார்த்தேன்.
பட் அதான் உண்மை. சார் செஞ்ச புண்ணியம் தான் இன்னைக்கு எங்களை காப்பாத்துது.
உங்களுக்கு பார்க்க விருப்பம் இல்லையா படத்த திருப்பியும் வந்து இல்ல அப்படிலாம் இல்ல.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. எனக்கு உண்மையிலேயே எனக்கு நான் வந்து ரொம்ப எல்லா படமும் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமா இருக்கிறதே இல்லை.
அப்படியெல்லாம் அப்படிலாம் இல்ல.
எல்லாருமே சொல்லுவாங்க, உங்களை பார்த்தா ஒரு சினிமா ஃபேமிலியை சேர்ந்தவங்கள மாதிரியே இல்லை அப்படின்னு.
சார். ஓ! பெருசா படங்கள்லாம் பார்க்க மாட்டீங்க.
இல்ல, நான் பாக்குறது இல்ல.
விவேக் சார் படங்களே பெருசா பார்க்க மாட்டீங்களா? ரொம்ப ரேரா தான்.
அதாவது அந்த காலத்துல எல்லாம் வந்து ஒரு நான் சொல்றது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் எல்லா படமுமே வந்து அந்த ஆர்டிஸ்ட் ஃபேமிலிஸ்க்கு ப்ரிவியூ ஷோ போட்டுருவாங்க.
ஆமா, ஆமா.
ஸோ கண்டிப்பா நாங்க அங்கே போயிட்டு அதை பார்த்துருவோம். பட் இப்போ அப்படி கிடையாது. நம்ம இதுக்காக டைம் ஒதுக்கி நம்ம கண்டிப்பா தியேட்டர்ல போய் தான் படம் பார்க்கணும்.
போய் பார்க்கணும்.
இப்போ வந்து என்னுடைய லைஃபே ரொம்ப பிஸி ஆயிட்டதுனால என்னால பார்க்க முடியல.
பசங்கள பார்த்துக்கவே சரியா இருக்கு.
ஆமா, அங்கங்க இந்த சீன்ஸ் இதுங்க பாக்குறது தான், டிவியில இப்படி பாக்குறது தான்.
பட் உங்க பிள்ளைகள் படம் பார்த்தாங்களா?
எங்க பிள்ளைங்க வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல பார்த்தாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்தியன் ஆ ஓடிடில பார்த்தாங்க.
ஆமா. ம்.
ஏன்னா அது ஏஐ தொழில்நுட்பத்த வச்சு அவருக்கு சில சில காட்சிகள்லாம் வந்து மாத்தி எடுத்து, குரல் அந்த மாரி பண்ணி
ஆமா, அப்படி எல்லாமே. ஆமா, அதெல்லாம் ஒரு சில கிளிப்பிங்ஸ் நான் டிவியில பார்த்ததுதான். நான் ஃபுல் படம் பார்க்கல.
அ அவருடைய நகைச்சுவையில நெறைய வந்து சமூக கருத்துக்கள் நெறையவே நிறைஞ்சிருக்குது.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து டபுள் மீனிங் டயலாக்ஸும் அவரோட காமெடிஸ்ல இருந்திருக்கு.
ம்.
என்னைக்காவது நீங்க ஏங்க கொஞ்சம் குறைச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா என்னைக்காவது அவர்கிட்ட?
இல்ல, நான் அப்படி சொன்னதில்ல. ரெண்டாவது அது மேக்சிமம் நீங்க பாத்தீங்கன்னா அந்த படத்துல அவங்க அந்த மாதிரி பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கலாம்.
அந்த கதாபாத்திரம் அந்த மாரி.
இல்ல இயக்குனர் வந்து நீங்க இந்த ஜோக்க சொல்லணும் சார்னு சொல்லியிருக்கலாம்.
ம், ம், ம்.
அந்த மாதிரி இருக்கலாம்.
ஆனா பெருசா இந்த மாரி தலையிட மாட்டீங்கன்னு சொன்னதில்ல நீங்க.
ம். ஆ இல்ல, நான் அதுல எதுவும் சொல்ல
விவேக் சார் வந்து இந்த இயக்குனரோட ந- நடிக்க முடியல, இந்த இந்த நடிகரோட பண்ண முடியலன்னு என்னைக்காவது உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்களா? அது மாரி இன்னும் இவங்களோட படம் பண்ண முடியாம இருந்திருக்கு எனக்கு. ஆசைப்படுறேன் பட் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா அவங்க?
அப்படி எதுவுமே இல்லையே சார். எல்லார் கூடயுமே ஒர்க் பண்ணி முடிச்சுட்டாங்களே.
கமல் சாரோட மட்டும் பண்ணாம இருந்தாங்க, அதுவும் பண்ணிட்டாங்க.
ஆ அது அவ்வளவுதான். அது கூட சார் எப்பவும் வருத்தமா சொன்னதே இல்லை. அது ஸ்டேஜ்ல சும்மா ஒரு ஜாலிக்காக சொன்னதான்.
ஜாலிக்காக சொன்னது.
நான் தான் சொன்னேன்ல, சினிமாவை தாண்டி கமல் சாருக்கும் சாருக்கும் ஒரு ஒரு ஆமா இருக்கு.
நல்ல நட்பு.
அதனால அது வந்து வெளியில யாருக்கும் அவ்வளவா தெரியாது. இவங்க ரெண்டு பேரும் படம் பண்ணலங்கிறது மட்டும்தான் தெரியும். ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ்.
இல்ல ஒரு ஒரு ஆசையா ஓகே இவங்களோட சேர்ந்து பண்ணணும். ஆனா எல்லா முன்னணி
சார் வந்து எல்லாரோடையுமே நடிச்சிட்டாங்க. யாரு கூட நடிக்கல நீங்க சொல்லுங்க?
ஆமா உண்மைதான்.
எல்லாரோடையுமே நடிச்சிட்டாங்க. சோ அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு குறை இருக்க வாய்ப்பே இல்லை.
இசையிலயுமே ரொம்ப ஆர்வம் சாருக்கு. நாம் பார்த்திருக்கோம்.
கண்டிப்பா.
அவரு பியானோ வாசிக்கிற வீடியோஸ்லாம் நிறைய பார்த்திருக்கிறோம்.
ஆமா.
ஒரு மேடையிலயுமே சொல்லியிருந்தாங்க, ராஜா சார் தான் வந்து உங்களுடைய மகளுக்கு பேரும் வச்சாங்கன்னு சொல்லி.
ம்.
அது அந்த தருணம் பத்தி பகிர முடியுமா அது?
சாருக்கு வந்து எப்பவுமே ராஜா சார் மேல ஒரு பெரிய அட்மிரேஷன், ஒரு பெரிய ரெஸ்பெக்ட் இருக்குது. அண்ணே அண்ணேன்னு போய் அப்பப்போ பார்த்துட்டு வருவாங்க. இது எல்லாருக்கும் ஒன்றும் தெரியாது அவ்வளோவா. பட் சார் வந்து பர்சனலாக அவங்கள வந்து ஒரு எல்டர் பிரதராக தான் நினைப்பாங்க. அப்படி இருக்கிறச்சு எந்த ஒரு அவங்களுடைய நியூ சாங்ஸ் வந்தாலுமே அவங்களுக்கு போய் சொல்லுவாங்க, ரொம்ப நல்லா இருக்கு அண்ணா, நான் ரொம்ப ரசித்தேன் அப்படின்னு. அப்படி இருக்கிறச்ச சார் போயிட்டு ராஜா சார் கிட்ட, ஆக்சுவலாக நான் வந்து எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறேன், குழந்தை பிறந்து. சார் ராஜா சார் கிட்ட போய் சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கான்னு, நீங்கள் தான் பேர் வைக்கணும் அப்படின்னு. சரிப்பா நீ நான் ஓகே ரொம்ப சந்தோஷம், நாளைக்கு வா நான் யோசிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட் டே போனதும் ராஜா சார் வந்து அவங்க வீட்டு சாமி பூஜை அறையில் போயிட்டு ஒரு சுருள் எடுத்துட்டு வந்து அதை ஓப்பன் பண்ணி காமிச்சாங்க.
அமிர்தானந்தமயி கொல்லம்ல இருக்கிறாங்கல்ல, அவங்க நேம் தான் சார் நினைச்சு வச்சிருந்தாங்க. அந்த நேம் தான் கொடுத்தாங்க, இந்த பேர் உன் பொண்ணுக்கு வை அப்படின்னு. சார் அதை அமிர்தா நந்தினி அப்படின்னு மாடிஃபை பண்ணிட்டாங்க.
நந்தினின்னு மாத்திக்கிட்டாங்க. பண்ணிட்டாங்க. அது என்னைக்குமே அவரே ரொம்ப சந்தோஷமா சொல்லுவாரு. அவர் அவரோட மேடையிலயுமே அத சொல்லியிருந்தாரு அது.
ஆமா,
நீங்க சந்திச்சிருக்கீங்களா ராஜா சார்?
நிறைய தடவை.
கூட்டு கூட்டு போவாங்க அது போகும்போது அவரை பார்க்கும்போது.
ஆ
நிறைவேறாத ஆசைன்னு ஏதாவது இருந்திருக்கா சாருக்கு?
இல்ல, அந்த மாதிரி எதுவுமே இருந்ததில்ல.
அந்த மாதிரி எதுவும் உங்ககிட்ட பர்சனலா அப்படி ஷேர் பண்ணது இது இன்னும் பண்ண
எல்லாமே அதாவது நமக்கு ஒரு ஆசை இருக்குதுன்னா நம்ம அதை நோக்கி நம்ம முயற்சிகள் எடுத்துக்கிட்டே தான் இருப்போம்.
ஓடுவாங்க.
அது ஒரு நாளைக்கு நம்மளுக்கு நிறைவேற போகுது.
எனக்கு தெரிஞ்சு ஒன்னே ஒன்று ஞாபகம் இருக்கு மேம் எனக்கு. அவர் வந்து படத்தை இயக்கணும் ரொம்ப விருப்பப்பட்டாருன்னு சில இடங்கள்ல சொல்லியிருக்காங்க. ஒரு படத்தை நான் இயக்கணும், டைரக்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கான வேலைகள் நான் கதை கூட எழுதிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க ஒரு இடத்துல.
ஆமா ஆமா, டுவர்ட்ஸ் the end sir ஒரு படம் ரெடியா வச்சிருந்தாங்க. டைட்டில்லாம் ரெடி பண்ணி தான் வச்சிருந்தாங்க. ஆமா, அது அவங்களால பண்ண முடியல.
அது ஒண்ணு இருந்தது. நான் அதான் அந்த விருப்பப்பட்டார் படம் டைரக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இல்லைங்களா?
ம் ஆமா, அவங்க ரொம்ப ரசிச்சு இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்ததே கேபி சாரை பார்த்து தான். ஸோ அவங்களுக்கு டைரக்ஷன்ல எப்போவுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. அண்ட் அந்த டுவர்ட்ஸ் the end அந்த ஒரு படம் வந்து அவங்க எல்லாமே பக்காவா ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி தான் வச்சிருந்தாங்க. அது உண்மைதான்.
சினிமால நான் ஜெயிக்கணும், ஏதோ ஒரு அது மேல இருக்கிற ஆசை, காதல் அப்படின்றது தான் அவர் வந்து அந்த ஒரு விடாமுயற்சி இருந்தது அவர்கிட்ட. ஸோ அதை நீங்க பக்கத்துல இருந்து பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
காதல் மன்னன் படம் பேச்சுவார்த்தைகள் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து ஒரு ஒரு ஸ்டெப்பும் வந்து என்னைய விட இயக்குனர் சரண் வந்து இன்னும் சூப்பராகவே சொல்லியிருக்காங்க எல்லா கட்டத்துலையுமே.
ஆமா.
ஸோ அது எல்லாமே நான் பக்கத்துல இருந்து பார்த்தது தான். சார் வந்து ஆமா, அவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் இருந்தாலுமே அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட், பேஷன், கனவு எல்லாமே சினிமா தான்.
நீங்க எவ்வளவு பக்கபலமா இருந்தீங்க அந்த அந்த சமயத்துல அவருக்கு?
பொருளாதார ரீதியா அவங்க ஒரு குடும்ப தலைவனா அவங்களுடைய பார்ட்டிசிபேஷன் என்னவோ அது மட்டும்தான். வேற எல்லா இதுங்களுமே நானே தான் எடுத்தேன்.
பொறுப்பையும் நீங்க பார்த்துப்பீங்க.
ஆமா, நான் பாத்துக்கிருவேன்.
உங்களுடைய பெயர் அருள்.
அவங்களால ஃப்ரீயா திங்க் பண்ண முடிஞ்சிச்சு.
நிறைய வெற்றியாளர்களுக்கு பின்னாடி வந்து ஒரு ஒரு பெரிய கதையே இருக்கும். தோல்வி கதைகள், நிறைய நிராகரிப்புகள் நிறைய இருக்கும்.
ம்
அந்த விவேக் சார் வந்து அவரும் சந்திச்சிருப்பாரு ஆரம்ப காலத்துல நிறைய. என்னதான் வந்து பாலச்சந்தர் ஐயாவால் அறிமுகப்படுத்தப்பட்டாலுமே கூட அதுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ரகிளிங் ஃபேஸ்ன்றதா சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் நிறைய பண்ணிட்டே இருந்தாங்க அந்த டைம்ல. அது ஏதாவது உங்ககிட்ட பகிர்ந்துருக்கிறாங்களா?
ஆக்சுவலா சார் வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எப்படி ஆயிடுச்சுன்னா, சாரே அவங்களுடைய கேரக்டரை டெவலப் பண்ணி ஒரு தனி ட்ராக்கே ரெடி பண்ணி படத்துல சேர்க்கிற அளவுக்கு ஒரு கட்டத்துல வந்தாங்க. பட் பிகினிங் ஸ்டேஜ்ல எப்படின்னா ஒன் ஆஃப் the ஃப்ரெண்ட்ஸா இல்ல ஒரு சின்ன ரோல் அப்படிதான் பண்ணுவாங்க. நம்ம தமிழ் படம் எந்த ஒரு படம், மற்ற படங்கள் பத்தி எனக்கு தெரியாது, தமிழ் படங்கள்ல வந்து இப்போ ஃபுட்டேஜ் வந்து அவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமா போகுதுன்னா அவங்க மெயினா அவங்க வந்து அதுல கிராப் பண்றது காமெடி சீன்ஸா தான் இருக்கும்.
ம்.
அதுல சில ரொம்ப நல்ல சீன்கள், ரொம்ப நல்ல பஞ்சுகள்லாம் போயிடும். அது வந்து சார் ரொம்ப வருத்தப்படுவாங்க வீட்டுல வந்து.
ஓ! அததான் சார். அதை தாண்டி வந்து இந்த ரிஜெக்ஷன்ஸ் பெருசா வந்து அப்படியெல்லாம்
ஆமா, அதுதான் ரிஜெக்ஷன்ஸ்னு எதுவும் சாருக்கு வந்ததில்லை. ஏன்னா சார் போய் எங்கேயும் வாய்ப்பு கேட்டது இல்லை. உண்மை அதுதான்.
ஒரு படத்தை வந்து சார் கிட்ட பேசுவாங்க, டேட் இருந்தா சார் அதுல கமிட் ஆகி நடிக்க போறாங்க. இல்லையா அந்த டேட் இல்லைன்னா அது அவங்களுக்கு அந்த படம் நடிக்க வாய்ப்பு இல்லாம போயிடும், அவ்வளவுதான். அவங்க போய் எங்கேயும் வாய்ப்பு கேட்டது இல்லை, வந்த வாய்ப்புகள் தான்.
எல்லாமே வந்த வாய்ப்புகள் தான் அவருக்கு.
கார்த்திகை மாதம் இது வாழ்வின் மாற்றத்திற்கான நேரம். இருளை நீக்கி வீடெங்கும் நல்ஒளியை வீசும் தூய தீபம். தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம்.